நம்மளோட நண்பர் திரு மாதையன் அவருடைய பெட்ரோல் பங்கு பாருங்க, நயாரா பங்கு, தர்மபுரி பைபாஸில் இருக்கு. வர்றவங்க பயனடைஞ்சுக்கோங்க. அவர் பைக் ரைடரு, சைக்கிள் ரைடரு எல்லாம். பேக்கரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நம்ம ஃப்ரெண்டு மாதையன் சார், அவர் பைக் ரைடரு, சைக்கிள் ரைடர். சார் கடையில் நம்ம ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. சார் வந்து எனக்கு நெருங்கிய நண்பர்.
சரிங்க.
அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பைக்
நேபாள் போட்டார்.
நேபாள் பூட்டான்ல பைக் ரைடு போயிட்டு விட்டாரு. அவரோட பைக்கை இப்போ காட்டுறேன். சாரை சந்திச்சுட்டு போனதுக்காக நான் வந்தேன்.
சாரோட பைக் பார்த்திங்கன்னா 1250 cc BMW company. இது வந்து BMW GS 1250 trophy அப்படிங்கிற மாடல். சார் வந்துட்டு எதுக்கு ஷூ போடுறாருன்னா, அதுக்கு முன்னாடி செப்பல் போட்டிருந்தார். அந்த வண்டியை வெளியே தள்ளிட்டு நான் ஒரு வீடியோ எடுக்கணுன்னே, அதனால் ஷூ போட்டு எடுத்தால் தான் கிரிப் அப்படிங்கிறதுனால அவர் ஷூ போட்டுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாமல் அவர் வந்து ஒரு சைக்கிள் ரைடர். ரெகுலராக சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா ரைடு பண்ணுவார். அது இல்லாமல் இந்த பைக்கில் வந்துட்டு நேபாள் பூட்டான் போயிட்டு வந்திருக்கிறாரு. அவர் தான் எங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடி. இவரெலாம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபர். இவருக்கு மேலே சீனியர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் எடுத்துட்டிங்கன்னா டாக்டர் நந்தகுமார் கிருஷ்ணகிரி. அவரை நான் இன்டர்வியூ பண்ணுறப்பன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இவருக்கு சீனியர்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாரி மூத்தவங்களாம் இருக்கிற வரைக்கும் நாமெல்லாம் வந்துட்டு பைக் ஓட்டுறதுக்கு ஒரு உற்சாகமாக நம்ம இவங்கள பார்த்து நடக்கலாம்.
சார் அந்த லைட் என்ன காஸ்ட் ஆகுது மேலே இருக்கிறது?
அது ஒரு 1,15,000 வரும் ரெண்டு நாளும்.
1 lakh.
P7, ஆமாம், P7 P3 அதனால.
மேக்ஸிமம் இதில் அதிகமாக கண்டினியூஸாக எவ்வளோ தூரம் சார் போவீங்க?
ஒரு 150 கிலோமீட்டர் வரைக்கும் போயிருக்கேன்.
150 கிலோமீட்டர். எத்தனை நாளைக்கு ஒரு முறை சைக்கிளிங் போகிறீங்க?
ரெகுலராக இர்ரெகுலர் தாங்க. பைக் ரைடு போனோம்னா கொஞ்சம் வெளியில் ஒர்க் தான் கண்டினியூ பண்ண முடியாது. சில சமயத்தில் வீக்லி ஒரு டுவைஸ் த்ரீஸ், பட் ரெகுலராக பண்ணுறது தான் நல்லது. சப்ளை கார்பன் இந்த புள்ளி வீல் மட்டும் 20,000 ருபீஸ். இந்த புள்ளி வீல் பாட்டம் ப்ராக்கெட் தனி காசு. அல்டகிரா எல்லாம் மாடிஃபை பண்ணது.
லைட் ஆன் பண்ணுங்க சார். Danger light. சுண்டு வரல தூக்கிடலாம்ல? தூக்குங்க. சுண்டு வரல தூக்கிடலாம். Okay okay. அதாவது தர்மபுரி டு ஒசூர் பெங்களூர் போகிறவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனு. ரோட்டுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நயாரா பங்க் இருக்குல்ல, இது யாருதுன்னா என்னுடைய ஃப்ரெண்டு மிஸ்டர் மாதையன் சார்னு சொல்லிட்டு அவருடைய பங்குங்க. அதுக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்காரு அவரே. நீட்டாக இருக்குதுங்க. காஃபி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. காஃபி 25 ருபீஸ் ப்ளஸ் ஹோட்டலும் இருக்குது. இப்போ பின்னாடி வந்து ரெஸ்ட் ரூம் எல்லாமே ரெடி பண்ணுறாரு. செல்ஃப் சர்வீஸ் மாதிரியே இப்போ பண்ண போகிறாரு. கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி. அவருக்கு வந்துட்டு என்ன ஒரு மோட்டிவ்னா, நல்லா ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கணும், நல்லா எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு போகணும். ப்ளஸ் ரெஸ்ட் ரூம் எல்லாம் இருக்குது. அங்கேருந்து வரும்போதே எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ தர்மபுரி தாண்டி வந்தாச்சு. லெஃப்டில் திரும்ப போகிறோம். பெங்களூர் பைபாஸ் ஒகேனக்கல் லெஃப்டில் திரும்ப போகிறோம். நம்ம ராசிபுரத்துலேருந்து புறப்பட்டு 91 கிலோமீட்டர் வந்திருக்கோங்க.
நேராக போனால் ஓசூர், பெங்களூர் எல்லாம் போகலாம். நம்ம இடது பக்கமாக இருக்கணும்னா ஒகேனக்கல் ஒகேனக்கல் ரோட்டில் போயிட்டுருக்கேன். போகும்போது சார் வந்து FM ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறாரு. சார் சொல்லுங்கள், நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
சார், நான் இதுக்கு முன்னாடி இவங்க அறிமுகம் கிடையாது. இங்க நம்ம மருதமல்லி பாலிடெக்னிக் கல்லூரியில தருமபுரியிலே முதல் முறையா ஒரு சமுதாய வானொலி தொடங்கியிருக்கோம். அந்த சமுதாய வானொலியுடைய ஒளிபரப்புல ஈர்க்கப்பட்டு இவங்கெல்லாம் நம்மளுடைய அன்பான நேயர்களா இருக்காங்க. எப்பவுமே போகும்போது
சார் உங்கள் நேம் சொல்லிவிடுங்க, உங்கள் பெயர்?
என்னோட பேர் கார்த்திக், ஐயா பேரு மாது, காய்கடை மாதுன்னு சொன்னா அவர் வந்து முனியப்பன். இவங்கெல்லாம் வானொலியினுடைய தீவிரமான நேயர்கள்.
வானொலி நிலையத்தின் நேயர்கள். சந்தோஷங்க.
எப்பவுமே ஒரு அன்பா இருக்கக்கூடியவங்க.
சரிங்க,
பக்கத்துல உள்ளூர்ல எந்த விதமான விஷயமா இருந்தாலும் வானொலிக்காக உடனடியாக செய்யக்கூடிய அன்பான நேயர்கள். இந்த மாதிரி உறவுகள் கிடைச்சதெல்லாம் நமக்கு அந்த வானொலியில இருக்கிறதுல ஒரு பெரிய பாக்கியமா நான் கருதுறேன். போற வழியில அப்படியே நிறுத்திட்டு இவங்க எல்லாம் பார்த்துட்டு போகலாம். எது இருந்தாலும் அவங்க நமக்கு உதவிகள் செய்யறதுக்கு எப்பவுமே தயாரா இருக்காங்க. வானொலி அப்படின்றது இன்னைக்கும் கூட ஒரு நல்ல ஒரு நேயர்கள் மத்தியில வரவேற்பு இருக்கு அப்படின்றத நாம இந்த மாதிரியான ஒரு அன்பான நேயர்களை வந்து நாம பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் அவர்களுக்காக கொடுக்கறதுக்கு நாங்கள் எப்பவுமே தயாரா இருக்கிறோம். மருதநல்லியில தருமபுரியில முதல் முறையா ஒரு சமுதாய வானொலி தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்றது நன்றி.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
நம்ம ஒகேனக்கல் போகும்போது நாம் சந்திக்கிற ஒரு பெரிய ஊர். இந்த ஊர் பேர் வந்துட்டு இண்டூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இண்டூர் பஸ் ஸ்டாண்ட். நம்ம பெண்ணாகரம் வந்தாச்சு. நம்ம இடது பக்கமாக போகணும். போனோம்னாக்கா 18வது கிலோமீட்டர்ல ஒகேனக்கல். நேராக போனால் பெண்ணாகரம்.